வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. வரும்போது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வலி இருந்த வலி வலியே சுத்தமாக இல்லை. எனக்கு வலியை வந்து என்னால் வந்து உணரவே முடியல. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. கை வந்து மேலே என்னால் தூக்க முடியாது, இப்போ நல்லா மேலே வரைக்கும் தூக்குறேன். லெஃப்ட் சைடில் சார் யார் இருந்தாலும் என்னோடய பேரம்பேத்தி வந்தோடனே என்னால் சைடில் பார்க்க முடியாது. இல்லாமல் ஒரு கழுத்து மட்டுமே சாய்க்கிற பாருங்க. நல்லா ஒரு ஆறு ஏழு மாதமாக அனுபவித்த வலி இப்போ ஒரு இருபது நிமிஷமாக வலியே இல்லாமல் நல்லா உண்மையை சொன்னால் சந்தோஷமாக உட்காந்துருக்கேன் நல்லா அவங்கக்கிட்ட.
நம்ம Shivan varmakalaiயில இன்னைக்கு பார்க்கறது சர்விக்கல் ப்ராப்ளம். சர்விக்கல்ல பிரச்சனை வந்துச்சுன்னா சி ஒன்ல இருந்து சி செவன் வரைக்கும் ஏழு அடுக்கான எலும்புகள் இருக்கு. அதுல நம்மளுக்கு வந்து ஏதாவது ஒரு சி செவன் சி சிக்ஸோ இல்லை சி ஃபோர் சி ஃபைவோ அதில் லைட்டாக நீங்கள் வெயிட் கொடுக்கறதுனாலையோ, ஃபோனை வந்து குனிஞ்சு பார்க்கறதுனாலையோ, இல்லை வந்து தூங்குறது தலகாணியை வந்து ஹைட்டாக வச்சுக்கிறதுனாலையோ, இல்லை தலையில் வெயிட் தூக்குறதுனாலையோ, அதிகமாக டென்ஷன் எடுக்கிறதுனாலையோ அந்த பிரச்சனை வரும். சரிங்களா? அப்போ அந்த பிரச்சனை வர்றப்ப என்னன்னா என்ன ஆகுதுன்னா C five C six C six C seven இதில் வர்றதுக்கு காரணம் என்னன்னா, இது வந்துச்சுனாலே கையில் வர்ற நரம்புகளை வந்து தள்ளி பிடிக்கும், பல்ஜாயி. அப்போ தள்ளி பிடிக்கிறதுனால என்ன ஆகும், இந்த கையை மறுத்து போதல், வலி அதிகமாகிறது, இந்த கையில் இருக்கிற ஸ்ட்ரென்த்து இந்த கையில் இல்லாமல் போகுது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். அதுக்கு நீங்கள் போனீங்கன்னா மருந்து மாத்திரைகள் சாப்பிடணும். அதுக்கு மேலே ஒரு ஸ்டேஜ் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இதுக்கு நம்ம Shivan varmakalaiயில உங்களுக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் வந்தால் ரொம்ப சீக்கிரமாக சரி பண்ணிடலாம். அதே சர்விக்கல் ஸ்பாண்டிலோசிஸ் ஆனதுக்கப்புறம் வந்தீங்கன்னா கொஞ்சம் லேட் ஆகும். ம் அப்போது நாம ஒரு சின்ன பிரச்சனையாக இருக்கும்போதே பக்கத்தில் அருகாமையில் இருக்கிற ஒரு நல்ல வர்ம ஆசான் கிட்ட, கை தேர்ந்த ஆசான் கிட்ட போனீங்கன்னா ஈஸியாக எடுத்து விட்டுருவாங்க. இதை வந்து மக்கள் வந்து புரியாம, வர்மக்கலைன்னா என்னன்னே தெரியாம மருந்து மாத்திரைகள் சாப்பிட்றது, ஆப்ரேஷன் வரைக்கும் போகிறது, இதெல்லாம் பண்றப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிப்ரெஷன் வரைக்கும் போகும். ஏன்னா இந்த பிரச்சனை அதிகரிக்க அதிகரிக்க சின்ன விஷயத்துல அவங்கள வந்து ஒரு வாங்க காஃபி சாப்பிடலான்னு கூப்பிட்டீங்கன்னா கூட திடீர்னு கோவப்படுவாங்க. அதுக்கப்புறம் யோசிப்பாங்க, நாம ஏன் இந்த சின்ன விஷயத்துக்கெல்லாம் கோவப்பட்டோன்ற மாதிரி. அப்போ கோவப்படுறது வந்து அவங்க கோவப்படல, அந்த பிரச்சனையால அந்த மாதிரி வந்து சிம்டம் எல்லாம் அவங்களுக்கு இருக்கும். ம் அதனால தயவு செஞ்சு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்க வர்ம ஆசான்களை போய் சந்திச்சு இந்த பிரச்சனையை ஈஸியாக சரி பண்ணிக்க முடியும். ஹண்ட்ரட் பர்சன்ட் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ண முடியும். இப்போ அந்த மாதிரி ஒரு பேஷண்ட் தான் நம்மக்கிட்ட வந்திருக்காரு. முதல் முறையாக வந்திருக்காரு. வந்து ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ல நான் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்கோம். அவருக்கு எப்படி இருக்குன்னு அவருக்கு நம்ம கேட்போம். ஐயா வணக்கம்.
வணக்கங்க.
ஐயா, உங்களுக்கு எத்தனை நாள் இந்த பிரச்சனை இருந்தது? எவ்வளோ ஹாஸ்பிட்டலில் போயிருப்பீங்க? இப்போ நம்மக்கிட்ட வந்திருக்கீங்க இல்லையா? சிகிச்சை முடிஞ்சது, எப்படி இருக்குன்னு நீங்க மக்களுக்கு தெளிவா சொல்லலாம்.
ஒரு ஆறு டு ஏழு மாதமாக நான் எனக்கு இந்த வலி வந்ததுங்க. திடீர்னு கையில் வலி வந்தது. லெஃப்ட் சைடில் கையிலேயே சுத்தமாக தூக்க முடியாது, வெயிட்டே தூக்க முடியாத அளவுக்கு, தாங்க முடியாத அளவுக்கு வலி இருந்தது. நான் நியூரோ நியூரோ சர்ஜன் போனேன், ஆர்த்தோ டாக்டர்லாம் பார்த்தேன். எல்லாமே அறுபது எழுபதாயிரம் ரூபாய்க்கு ஸ்கேன் தான் பண்ணாங்க. ஸ்கேன் பண்ணிவிட்டு மாத்திரை கொடுத்தாங்க, எக்ஸசைஸ் சொல்லி கொடுத்தாங்க. இந்த மாதத்தில் வலி நின்று இந்த ஒரு மாதம் மாத்திரை சாப்பிடுங்க வலி நின்றுன்னு சொன்னாங்க. ஆனால் வலி நிற்கலை. ஒரு வாரம் நிப்பாட்ட சொல்லுவாங்க, மூணாம் நாள்லேயே திருப்பி எனக்கு வலியை ரொம்ப அதிகமாகிடும். அதுதான் எனக்கு என்னுடைய குரு குருநாதர் ஒருத்தர் சொல்லி நான் இங்கே கேள்விப்பட்டு இந்த இடத்துக்கு வந்தேன். வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது நிமிஷம் எனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தாங்க. வரும்போது அஞ்சு நிமிஷத்துக்கு ஒருக்கா வலி இருந்த வலி இப்போ ஒரு அரை மணி நேரமாக வலியே இல்லை. இந்த வர்மக்கலை மூலிமா எனக்கு வைத்தியம் பண்ணிக்கிறாங்க. வலியே சுத்தமாக இல்லை. எனக்கு வலியை வந்து என்னால் வந்து உணரவே முடியல. இப்போ ரொம்ப நல்லா இருக்குது. கை வந்து மேலே என்னால் தூக்க முடியாது. இப்போ நல்லா மேலே வரைக்கும் தூக்குறேன். லெஃப்ட் சைடில் சார் யார் இருந்தாலும் என்னோடய பேரம்பேத்தி வந்தோடனே என்னால் சைடில் பார்க்க முடியாது.
உடம்பு பூரா டர்ன் பண்ண தான் பார்க்க முடியும் இல்லையா?
இப்போ உடம்பு நல்லா உடம்பு ஒரு கழுத்து மட்டுமே சாய்க்கிற மாதிரிங்க. நல்லா
அருமை அருமை அருமை.
நைன்ட்டிக்கு மேலேயே சாய்க்கிற மாதிரி இருக்குது. நல்லா வலி இல்லாமல் இருக்குது இது வரைக்கும்.
சரிங்கய்யா, இப்போ வந்து உங்களுக்கு சிகிச்சை அளித்தோம், வர்மக்கலை சிகிச்சை. அந்த சிகிச்சையை, இந்த வர்மக்கலை சிகிச்சை பத்தி உங்களுக்கு வர்மக்கலை பத்தி ஏதாவது தெரியுமா உங்களுக்கு இதுக்கு முன்னாடி?
இதுக்கு முன்னாடி தெரியாது.
சரிங்கய்யா, இந்த கலையை இன்னைக்கு தான் நீங்க அனுபவிச்சிருக்கீங்க. இந்த கலையை பத்தி மக்களுக்கு என்ன தெளிவுபடுத்த விரும்புறீங்க?
அதாவது வந்து மருந்து மாத்திரை இல்லாமல், ஸ்கேன் பண்ணாமல், மெயினாக ஆப்ரேஷன் சர்ஜரி இல்லாமல், ஆப்ரேஷன் இல்லாமல் ஒரு சில நிமிட துளிகள்லேயே அவங்க வந்து சரி பண்ணுறாங்க. வர்மக்கலை பயன்படுத்தி அந்த நரம்புக்கு நரம்பு அமுக்கி ரொம்ப நல்லா இருக்குது. தாங்கிக்கிற அளவுக்கு தான் வலி, வலி ஒன்றும் தாங்க முடியாத அளவுக்குலாம் வலி இல்லை. நான் வந்து கிட்ட ஆறு ஏழு மாதமாக அனுபவித்த வலி இப்போ ஒரு இருபது நிமிஷமாக வலியே இல்லாமல் நல்லா உண்மையை சொன்னால் சந்தோஷமாக உட்காந்துருக்கேன். நல்லா அவங்கக்கிட்ட கை நல்லா ஆக்ஷனாக இருக்குது, தூக்க முடியாது, நல்லா பண்ணிட்டுருக்கேன், நல்லா இருக்கேன் இப்போ.
நன்றி ஐயா.
நன்றிங்க, ரொம்ப நன்றி.
மறுபடியும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில் நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.